இது ஒரு ஆர்ச், கோயிலுக்கு செல்ல வேண்டிய ஒரு ஆர்ச். என்ன, அந்த தென்கரையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம்னு சொன்னாங்க. ஒருத்தர் ஒரு லிஃப்ட்டு தரேன்னு சொன்னார். அப்படியே வந்துட்டேன். அப்படியே கோயிலுக்கு போக போகிறேன். இவர் தான் நமக்கு உதவி பண்ண வந்த ஆபத் பகாய் சார். நன்றி நன்றி. இது திருவிழிநாதருடைய கோயில் மண்டபம். இதுதான் அதனுடைய கோயில் குளம். பச்சையாக இருக்கிறது. ஆனால் சிற்ப வேலைப்பாடுகள் இது எதுவும் இல்லை. உள்ளே போய் பார்க்கலாம். எல்லா தூண்களுமே கருங்கல்லினால் ஆனது தான். மேலே எல்லாமே இருக்கும். அது ஒரு பதினெட்டு இருபது அடி உயரம் இருக்கும். இதெல்லாம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அம்மா வரமா வரமா நான் போயிட்டு வரமா, முதல்ல கோயிலை பார்த்துட்டு வரேம்மா. அதான் திருவிழிநாதர். வாசி தீரவே காசு நல்குவீர் மாதின் மிழலையீர் ஏசலில்லையே காழிமா நகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் நாமும் மொழிகளே. பாதி ஓர் மாதர் மாலும் ஓர் பாகர் பங்கயத்து அயனும் ஓர் பாலர் ஆதியாய் நடுவாய் அந்தமாய் நின்ற அடிகளார் அமர்கட்கு அமரர் போது பேர் சென்னி புரூரவாய் பணிசெய் பூகார்பூ மகன் அணைய வேதத்து ஒளி அமா திருவிழமழையார் என விமேன கெடுமே. இதுதான் அந்த ஒரு பாடல். இதுதான் அதனுடைய படம். நாலு நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். அங்கங்கெல்லாம் வெடிப்பாகி செடிங்கள்லாம் முளைச்சிட்டு சிவ சிவ. இது ஒரு ஆயிரம் வருடம் பழமையான கோயில். சிற்ப வேலைப்பாடுகள் நன்றாக இருக்கும். பார்த்தாவே தெரியுதே, மிக சிறப்பானது தான். இது ஒரு மண்டபம். இதெல்லாம் இந்த பூச்சே தெரியல, இந்த பூச்சிக்களே தெரியல, வெள்ளையாக இருக்குது.
இது ஒரு மண்டபம். இது ஒரு மண்டபம். ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களின் திருவுளங்களின் எண்ணம் இதுதான். திருவாடுதுறை ஆதீனம் திருவாடுதுறை. இதுதான் அந்த கோயில். அவர்கள் கட்டுப்பாட்டில்தான் இந்த கோயில் இருப்பதாக சொன்னார்கள். எல்லாம் ஏதோ ஏதோ போட்டு ஏ உடைக்கிறாங்களா?
அதான் போகாதீங்க.
என்ன உடைக்கிறாங்களா? ஆ.
செடியெல்லாம்
திருவிழிநாதர் மிகப்பெரிய கோயில். சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். மிகப்பெரிய கோயில். இதெல்லாம் நல்ல வேலைப்பாடுகள், இதெல்லாம் நல்ல தூண்கள், அப்படியே மண்டபங்கள் நிறையா இருக்குது. இது ஒரு மண்டபம். இப்படி உள்ளே போய் பார்க்கலாம். இது ஒரு மண்டபம், மிகப்பெரிய இது. இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையுமே நந்தியை வச்சுருக்காங்க. நந்தி நிறையா. இங்கே அறுபத்தி மூணு நாயன்மார்களும் வச்சுருப்பாங்க. மிகப்பெரிய இந்த மதிர்ச்சுவர், மிகப்பெரிய மதிர்ச்சுவர். இது கொஞ்சம் தாழ்வாக இருக்கிறது. தண்ணீர் இது வந்ததுன்னா அதை எடுக்கிறதுக்கு தான். புல் முளைச்சிருக்கு எல்லாம். திருவிழிநாதர் ஆயிரம் வருடம் பழமையான கோயில். ஓ, அங்கே முன்னே ஒரு கோபுரமும் இருக்கிறது. ஓ, இதுதான் பொன்னால் ஆனது விமானம். நல்லா மதிய வெயில். ரெண்டு கோபுரம், ஒரு சின்ன கோபுரம் இருக்குது, ஒரு பெரிய கோபுரம் இருக்குது. இதெல்லாம் அரிப்பு, அரிஞ்சு போச்சு எல்லாம். இது தேர் அமைப்பில் வந்து ரெண்டு பக்கமும் வச்சுருக்காங்க. உள்ளே பூந்தும் போகலாம், அப்படி வச்சுருக்காங்க. ஆமாம், திருச்சிற்றம்பலம். இங்கே ஒரு சன்னதி இருக்குது. இது சண்டிகேஸ்வரர் உள்ளே இருக்கிறார். ஏதோ சிலைகள்லாம் இருக்குது, புடை சிற்பங்கள், ஏதோ எழுத்துக்கள்லாம் இருக்குது, கல்வெட்டுக்கள் இருக்குது, குறிப்பு இருக்குது, படித்தா தெரியும். இது நான் வந்ததற்கான பதிவு தான்.
ஓ, பல விதமான லிங்கம் இருக்கிறது இங்கே. இதுதான் அதனுடைய அமைப்பு. ரெண்டு இந்த வாசல் வழியாக போவோம், அந்த வாசல் வழியாக போகலாம். மிக சிறப்பானது தான், நன்றாக இருக்கிறது. இதோட இதோட முடிச்சுக்கலாம், வெளியில் வந்து முடிச்சுக்கலாம். இதுதான். ஆ இது ஒரு நூற்றி எட்டு கால் மண்டபம். உள்ளே பார்க்கலாம். வேலைப்பாடுகள் இருக்கிறதா தெரியல, இருக்கும் உள்ளே போனால் தெரியல. ஆனால் தடை பண்ணிட்டாங்க, உள்ளே போகாத அளவுக்கு வச்சுட்டாங்க. நல்லா இருக்குது. இப்போ பார்க்கலாம், நல்லாயிருக்கு. நூற்றி எட்டு கால் இருக்குது இதில். தூண்கள் வேலைப்பாடுகள் இருக்கும், ஆனால் தெரியல. இது வந்ததற்கான பதிவு தான்.